வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா புதினியா ஊறுகாய். இது என்ன புதினியா ஊறுகாய் அப்படின்னா இது வந்து ரொம்ப சூப்பரானது. இது வந்து கொஞ்ச நாள் வச்சு சாப்பிட்லாம். நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னா இது எடுத்துகிட்டு போகலாம். 3-4 நாள் கூட ட்ராவலில் இதை வச்சுக்கலாம். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது வந்து சைட் டிஷ்ஷாக இருக்கும். மிளகு சாம்பார், அந்த ரசம், இதுக்கெல்லாம் வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது வந்து அது மட்டும் ரொம்ப சத்து நிறைந்தது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சாப்பிட வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் இந்த புதினியா. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அந்த வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு 4-5 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. நான் வந்து ஒரு பெரிய கட்டு புதினா தழை போட போகிறேன். நீங்கள் போடுறதுக்கு ஏற்ற மாதிரி பருப்பை குறைச்சிக்கோங்க. அதனால் நான் ஒரு 4 ஸ்பூன் பருப்பு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு. ஒரு 7-8 வரமிளகா போட்டிருக்கேன், நல்லா காரம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் ஒரு 2 கப்பு செய்ய போகிறேன். அதனால் நான் 7-8 மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ புதினா தழை அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் 8 மிளகா போட்டுட்டு பூண்டு வந்து நல்லா உரிச்சது ஒரு 1/4 கப்பு போட்டிருக்கேன். பூண்டு நிறைய சேர்த்தோமா இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் பூண்டு நல்லா உரித்து அதையும் சேர்த்து அதாக கூடவே வதக்கிக்கோங்க. பருப்பாக கூடவே பருப்பு ரொம்ப தீயக்கூடாது. ஒரு லைட் ப்ரௌனாக ஆனால் உடனே நீங்கள் இதெல்லாம் போட்டு வதக்க ஆரம்பிச்சிடுங்க. அது கூட ஒரு 10-15 துண்டு இஞ்சி துண்டு தோல் சீவியது அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து ஒரு கப்பில் வந்து நான் பாதி இது கொத்தமல்லியும் பாதி கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா வதக்கிட்டு அதான் கூட வதக்க 2 கப்பு நல்லா நம்ம கைப்பிடியில் ஒரு 5-6 கைப்பிடி அளவுக்கு நான் அந்த தழை போட்டிருக்கேன். பெரிய கட்டு வருது இல்லைங்களா புதினியா, அந்த பெரிய கட்டு நான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து நல்லா போட்டு அரைச்சி வச்சுட்டா ஒரு 4 நாளில் வந்து இதை காலி பண்ணிடலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் உடம்புக்குள்ளே போகும். இதை வந்து நல்லா கன்சியூம் பண்ண முடியும். அதனால் நான் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ புதினா வேணாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை வந்து அப்படியே மூடி போட்டு வதக்காதீங்க. மூடி இல்லாமல் வதக்குங்க. அப்போ தான் அது வந்து நிறம் மாறாமல் இருக்கும். இந்த 8 மிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய எலுமிச்சை சைஸு புளி, அதை கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சம் ஈரமாக்கி அதை ஊற வச்சு போட்டுருங்க. ஏன்னா அது வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம் இல்லையா, அது அரைப்படுறதுக்காக நார் இல்லாமல் கொட்டை இல்லாமல் பார்த்து அந்த புளியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு அதையும் போட்டு இதாக கூட வதக்கணும். அப்படின்னா இன்னும் வந்து இந்த கீரைகள்லாம் வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் மாறாது, க்ரீன் கலராகவே இருக்கும். அதனால் உப்பும் நான் வந்து முன்னாடியே போட்டு வதக்கிடுறேன். வதக்கிட்டு இதை நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு வாணலி வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு பண்ணணும். அதனால் ஒரு வாணலி வச்சு ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது வந்து நான் ஏன் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறேன் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு வாரம் ஸ்டோர் பண்ணி சாப்பிட போகிறேன். வெளியே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்னா நம்ம வந்து ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். நான் வந்து வெளியே வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வாரம் வைக்க போகிறேன் அப்படின்றதுனால எண்ணெய் இவ்வளோ கூடுதலாக சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 நாள் 3 நாள்னால் நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் விட்டுக்கலாம். இல்லை இன்றைக்கி மட்டும் நாங்கள் இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்ற போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எண்ணெயே போதும். அதுக்கு எண்ணெய் வந்து எத்தனை நாள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி விட்டுக்கோங்க. நான் ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன், இது ஊறுகாய் அப்படின்றதுனால. விட்டுட்டு நல்லெண்ணெய், அது கூட கொஞ்சம் அரை ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கோங்க. போட்டு பெருங்காயம் போட்டு அது நல்லா வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்ச இந்த புதினா விழுது மொத்தத்தையும் அதில் கொட்டி நல்லா கலந்து கொடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே வச்சு நல்லா கலந்து கொடுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும், அந்த ஈரப்பதமும் அதில் வந்து வத்தணும். வத்துற அளவுக்கு நல்லா அதை வந்து கிண்டி கொடுங்க. இது இந்த மாதிரி கிண்டி இந்த மாதிரி வதக்கிறதுனால இதனுடைய சத்துக்கள் போயிடுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போகாது. புதினியாவுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு இது இருக்குது. அதனால் புதினியா, ட்ரை புதினியா கூட நம்ம நிறைய டிஷ்ஷில் வந்து பவுட்ரு பண்ணி போடுவோம். அது மாதிரி அது வந்து அதனுடைய சத்துக்கள் அப்படியே தான் கிடைக்கும். இது வந்து சத்தோடு தான் இருக்கும். அதனால் நீங்கள் இது மாதிரி கிண்டி கொடுத்து நீங்கள் அழகாக அது எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம விட்ட எண்ணெய் வந்து நம்ம வதக்கின பிறகு சுற்றி பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அந்த நேரத்தில் இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல ஆற வச்சுடுங்க. ஆற வச்சுட்டு காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருங்க. இது வந்து நீங்கள் வெளியே கூட வச்சு யூஸ் பண்ணலாம் ஒரு வாரத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரலும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இதனால் என்ன பெனிஃபிட்னா நிறைய மெடிசன் வேல்யூ இருக்குது. அதாவது பசியின்மை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது குறைஞ்சி நல்லா பசி எடுக்க தூண்டும், ஜீரண சக்தியை கொண்டு வரும், புத்துணர்ச்சியாக இருக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சத்து நிறைந்தது இந்த புதினியா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. அதனால் இதை வந்து நம்ம தனியாக சமையலெல்லாம் போட்டால் அந்த இலைகளை எடுத்து வச்சுருங்க குழந்தைங்க. இந்த மாதிரி நம்ம துவையல் செஞ்சு தரும் பொழுது குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி துவையெல்லாம் நிறைய செய்யணும். அதாவது ஊறுகாய், தூதுவளை ஊறுகாய், இந்த மாதிரி புதினா ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய், இதெல்லாம் நம்ம செஞ்சு வீட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உணவே மருந்தாக குழந்தைகளுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக நாம் செய்வோம், எல்லோரும் சாப்பிடுவோம். சரிங்களா? இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.